Welcome to Neptune Pappu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காலையில் பரபரப்பாக இருக்கும்போது சட்டுன்னு செய்கிறதுக்கு ரவா பொங்கல் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ரவா பொங்கலை எப்படி சூப்பராக சுவையாக அசத்தலாக செய்கிறதுன்னு தான் நம்ம சேனல் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. வெண்பொங்கல் செய்கிற அளவுக்கு நேரமே ஆகாது. ஒரு கொர கொரப்பாக அரைச்ச தேங்காய் சட்னியும் ரவா பொங்கலும் நம்மளோட காலையில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ரவா பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை, நறுக்கிய கொத்தமல்லி, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, இருநூறு கிராம் ரவை, இஞ்சி தேவையான அளவு கொஞ்சம் இடித்து வச்சுக்கலாம், மிளகு, சீரகம், முந்திரி பருப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம், குட்டி குட்டியாக நறுக்குன பச்சை மிளகாய், நெய் தேவையான அளவு. நெய் வேணாம் அப்படிங்கிறவங்க எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரவா பொங்கல் செய்கிறது ரொம்ப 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 ஈஸி. அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அந்த குக்கரில் நம்மளுடைய பாசிப்பருப்பை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த வறுக்கும்போது ஒரு நறுமணம் வரும். அந்த நறுமணம் வரும்போதே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கான டைம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது நல்லா வறுபடும் போது தான் அந்த ஸ்மெல் அதுலேருந்து வரும். ஸோ அப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். ஸோ ரொம்ப டார்க்குன்னு ஆகாது, ரொம்ப இதாகவும் இருக்காது. அந்த மாதிரி வறுக்கிற அளவுக்கு, வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம் நம்மளோட பாசிப்பருப்பு. ஸோ பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பருப்பு மூணு விசிலில் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம ஒரு பேனில் நெய் ஊற்றிக்கலாம். எதுக்கு இந்த நெய் அப்படின்னா கொஞ்சமாகவே ஊற்றிக்கலாம், நம்மளுடைய ரவை இருக்கு இல்லையா, அதை வறுக்கிறதுக்காக. ஸோ வறுத்த ரவையாக இருந்தாலும் கூட இங்கே நீங்கள் லைட்டாக கொஞ்சம் வறுத்துக்கலாம், நல்லாயிருக்கும், ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வறுக்கும்போது அது கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா அது எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து கொஞ்சம் பெருசாக அந்த ரவை ஆகுற மாதிரி நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இந்த ரவையும் வறுக்கும்போது ஒரு நல்ல ஒரு நறுமணம் வரும். பாருங்களேன், பார்க்குறப்பவே ஒரு மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வர மாதிரி உங்களுக்கு தெரியுதா? அந்த சர்க்கரையெல்லாம் தனித்தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரி. ஸோ அந்த ரவையோட டெக்ஸ்சரு நல்லா தனியாக தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு, இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பாருங்களேன், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம்.
நீங்கள் பார்க்குறப்பவே தெரியும் அடுத்த ஸ்டேஜ் அது வந்து கருகிற மாதிரி ஆகிடும். அதனால் அதுக்கு முன்னால் நம்ம இது எ நம்ம பருப்பு வறுக்கிறதா இருந்தாலும் சரி, ரவை வறுக்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக வச்சே வறுத்துக்கலாம். நம்மளோட பருப்பு விசில் மூணு விசில் நல்லா மலர்ந்து சூப்பராக வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துட்டால் போதும். நம்ம இதுவே வந்துட்டு இந்த குக்கர் பேன்லேயே நம்ம என்ன பண்ணிடலாம்னா மற்ற வேலைகளையும் முடிச்சிடலாம் இதுலேயே. ஸோ இந்த மாதிரி நம்ம குக்கரில் நல்லா தண்ணி வந்துட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். அதாவது நம்ம இதுக்கு அளவுன்னு பார்த்தோன்னா ரெண்டரை கப் தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம் நம்மளோட அளவுக்கு. இந்த பெரிய கப்பில், அதாவது நம்ம பருப்பு வேக வைக்கிற தண்ணியாக கணக்கில் எடுத்துக்கக்கூடாது, ரவையோட அளவு தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். அந்த பருப்பும் தண்ணியும் ஒன்றா வரும், நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நல்லா கொதித்த உடனேயும் நம்ம டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் தூள் உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம ரவா பொங்கல் செய்யறதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த மஞ்சள் தூள் பார்த்தோம் அப்படின்னா அந்த லெமன் எல்லோ கலரில் இருக்கும் இந்த ரவா பொங்கல், பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் இந்த மஞ்சள் தூள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ரவை உப்புமாக்கு தே சாரி ரவா பொங்கலுக்கு தேவையான கல்லுப்பையும் சேர்த்துக்கிடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு எல்லாம் நல்லா செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் செக் பண்ணுறதுக்கு நமக்கு சான்ஸ் கிடைக்காது. ஸோ இந்த இடத்துல செக் பண்ணுறது தான் கரெக்டு. ஸோ உப்பு எப்படின்னா நம்மளோட தொண்டையில் ஒரு உப்பு கரெக்டாக எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா கொதிச்சு வருது இல்லையா, அந்த கொதிச்சு வர சமயத்தில் நம்ம வந்துட்டு ரவையை பார்த்து பக்குவமாக பொறுமையாக கொட்டி சேர்த்துக்கலாம். கட்டி பிடிக்காமல் மெதுவாக கிளறிக்கிட்டே இருக்கலாம். ஸ்டாப் பண்ணிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கட்டி தட்டிருச்சு அப்படின்னா அந்த லம்ஸ் எல்லாமே வந்து உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நீங்கள் விஸ்கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிலது அப்போ வருது அப்படின்னா அது விஸ்க் வச்சு நம்ம பண்ணிட்டோம்னா போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா போயிடும். ஸோ பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது இல்லையா, அப்போ வேகுதுன்னு அர்த்தம். நீங்கள் இந்த சமயத்தில் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இதுவே போதுமான தண்ணி, ஓகேங்களா? ஸோ நெய் மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த நெய்யை நல்லா உறிஞ்சிக்கும் நம்மளோட ரவா பொங்கல், உள்ளே இழுத்துக்கிட்டே இருக்கும் ரவை. பாருங்களேன் இந்த மாதிரி. ஸோ நல்லா வந்துட்டு வெந்துடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம ரவா பொங்கல் தயார்னு தான் சொல்லணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நமக்கு இந்த பொங்கல் செய்கிறதுக்கு ஆகாது. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாரியே நம்ம சட்னி அரைச்சி பொங்கல் செஞ்சு நம்ம வந்தவங்களுக்கு சர்வ் பண்ணி முடிச்சிடலாம். அந்த மாதிரி இது தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஸோ சீசனிங்க்கு நம்ம ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு நெய் ஊற்றிக்கலாம்.
மிளகு போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். மிளகு வந்துட்டு நல்லா தெறிக்கும், அதனால் பார்த்து பத்திரமா நில்லுங்க. அப்புறம் ஜீரகம், அப்புறம் இஞ்சி துருவல், இது மூணையும் நல்லா போட்டு எடுத்ததுக்கப்புறம் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ஃபாஸ்டன் பண்ணி காமிச்சிருக்கேன், உங்களுக்கு கருகாத அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்குன பச்சை மிளகாய்களையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த தாளிப்பு பார்த்தோன்னா நம்ம வெண்பொங்கலுக்கு கொடுப்போம் இல்லையா, அந்த சேம் தாளிப்பு தான். அதில் சில சமயம் நம்ம வரமிளகாய் சேர்த்துப்போம். அதே மாதிரி கொஞ்சம் க்ரஷ் பண்ணி கூட நம்ம மிளகை சேர்த்துப்போம். இங்கே அந்த மாதிரி சேர்த்துக்கல, ஏன்னா குழந்தைங்க எல்லாமே சாப்பிடுவாங்கன்னு க்ரஷ் பண்ணலை இன்றைக்கி, அப்படியே போட்டாச்சு. அப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக அந்த கருவேப்பிலை ஆன உடனேயும் அதை எடுத்து நம்மளுடைய ரவா பொங்கலில் கொட்டிடலாம். ஸோ சீசனிங்க்கு கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஸோ நம்மளுடைய தாளிப்பில் மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்து ரவா பொங்கலில் சேர்த்து கலந்துக்கலாம். இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் கூட நெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இது கொஞ்சம் தாராளமாக தான் நெய் தேவைப்படும், அதனால் ஆயில் ப்ரிஃபரபுளாக சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப போட்டு கிளறாதீங்க, ஓரளவுக்கு மெதுவாக பார்த்து திருப்புங்க.
அதில் தான் போய் வாழை இலை எடுத்துகிட்டு வந்து அதை பருப்பில் போட்டு.
இல்லைன்னா ரொம்ப கெட்டி ஆகிடும், அதனால சொல்கிறேன், ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். ஸோ நம்ம ரவா பொங்கல் ஆல்மோஸ்ட் செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கு காம்பினேஷனாக ஒரு சட்னி பார்க்கலாம். தேங்காய் அரை மூடி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் இங்கே ரெண்டு சேர்த்துருக்கோம். அப்புறம் கல்லுப்பு, இஞ்சி ஒரு எவ்வளோனா ஒரு அரை துண்டு சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி அரை துண்டுனா ரொம்ப பெருசு கிடையாது. நம்மளுடைய ஆள்காட்டி விரலில் வந்துட்டு பாதி சைஸ், அந்த மேலே இருக்க அந்த ஃபஸ்ட்டு லைன் இருக்குல்லையா, அந்த லைனில் அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ஸோ கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம் இந்த சட்னி. ஸோ இதுக்கும் ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்ச பொறுத்து நம்ம கருவேப்பிள்ளையும் வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா கிறிஸ்பி ஆகட்டும் கருவேப்பிலை. இந்த வரமிளகாய் சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சட்னிக்கு இந்த தாளிப்பை கொடுத்து எடுத்து நம்ம சர்விங்க்கு வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரவா பொங்கலும் தேங்காய் சட்னியும் ஒரு சூப்பரான காம்பினேஷன் தான். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த ஈஸியான சூப்பரான ரவா பொங்கல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.